Hi friends and குட்டீஸ், நம்ம இன்னைக்கு ஒரு Moral story தமிழில் தான் பார்க்க போகிறோம். டாபிக் பார்த்தீங்கன்னா, நல்ல மனசின் பலன், ஒரு ஏழையின் கதை. கதைக்குள்ள போகலாம். ஒரு கிராமத்தில் ராமு என்ற ஏழை வாழ்ந்தான். அவன் தினமும் வறுமையுடன் வாழ்ந்தாலும் நல்ல மனசுடையவன். உதவி கேட்பவரை ஒருபோதும் வெறுக்கவில்லை. ரொம்ப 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 நல்லவன் இந்த ராமு. காட்சி 1, வறுமை வாழ்க்கை. ராமு நாள் முழுதும் உழைத்து மாலையில் சிறிய உணவோடு குடும்பத்தை போஷிக்கிறான். போஷிக்கிறான்னா காப்பாத்துறான்னு அர்த்தம். ஒரு நாள் சாலையில் போகும்போது பசி காரணமாக விழுந்து கிடக்கும் ஒரு முதியவரை கண்டான் ராமு. தாத்தா, நீங்க பசியா இருக்கீங்களா? தாத்தா சொல்றாரு, ஆமா மகனே, 3 நாளா நான் ஒண்ணுமே சாப்பிடல. ராமு அவன்கிட்ட இருந்த கொஞ்சோண்டு சாப்பாடையும் அந்த தாத்தாவுக்கே கொடுத்துறான். காட்சி 2, அனைவரும் கிண்டல். அடுத்த நாள் கிராமத்தவர்கள் சொன்னார்கள். கிராமத்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உங்களுக்கே சாப்பாடு போதாம இருக்கீங்க, நீங்க இன்னொருவங்களுக்கு ஏன் கொடுக்குறீங்க? ராமு வந்து அதுக்கு சிரிக்கிறான். அவன் என்ன சொல்றான்னா, பசி யாருக்கு வந்தாலும் அதை தாங்க முடியாது. அவருக்கு என் சாப்பாட்டை கொடுத்ததுல என் வயிறு காலியானாலும் என் மனசு நிறைஞ்சிருக்கு, எனக்கு அது போதும்னு சொல்லி ராமு சிரிக்கிறான். காட்சி 3, திருப்பம். சில நாட்களுக்கு பின் ராமுவின் வீட்டுக்குள் ஒரு அந்நியர் வந்தார். அவர் பணக்கார வணிகர். வணிகர்னா அந்த வியாபாரம் பண்றவங்க. வணிகர் சொல்றாரு, நான் அந்த நாளில் நீ உதவிய முதியவர் தான். அவன் அன்னைக்கு ஹெல்ப் பண்ண அந்த தாத்தா தான் அது. உண்மையில் நான் உன் நல்ல மனசை சோதித்தேன். நான் உனக்கு வச்ச டெஸ்ட்னு சொல்றாரு. இப்போது உன் வாழ்க்கையை மாற்ற வந்திருக்கிறேன். அவர் ராமுக்கு வேலை, வீடு, நிலம் எல்லாம் கொடுத்தார். காட்சி 4, மகிழ்ச்சி. ராமு இனி வறுமையற்ற வாழ்க்கை வாழ்ந்தான். ஆனால் அவன் நல்ல மனசை மாற்றவில்லை. பணக்காரன் ஆன பிறகும் உதவியை நிறுத்தவில்லை. பணக்காரன் ஆனாலும் அவன் உதவி பண்ணிட்டு தான் இருக்கான். முடிவு காட்சி, வணிகர். வணிகர் என்ன சொல்றாருன்னா, வாழ்க்கையில் உண்மையான செல்வம் நம் உள்ளம்தான். நம்ம நல்ல மனசுதான் நம்ம வாழ்க்கையோட உண்மையான செல்வங்கிறாரு. நெறி, இந்த கதையோட நெறி. பணம், சொத்து எல்லாம் வந்து போகும். ஆனால் கருணையுள்ள மனசு எப்போதும் பலன் தரும்.